Hey brother, how are you?
Hi, good.
Good.
Your name?
Mohammed Naimuddin.
Mohammed Naim from Bangladesh.
Naim. Yes. I'm from Bangladesh. Yes.
Ah, good.
Good, good food. Always and check our restaurant.
Yeah, it's good. I have friends in Bangladesh.
You have friends in Bangladesh.
Yeah.
We're blogger, right?
Hi.
Oh, nice to meet you, brother.
<laughs> Thank you so much, bro.
Welcome.
<laughs>
Check the inside here.
Yeah. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே துபாயில் வந்து பனியா ஸ்கொயரில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
Fast meal. Fast meal. Fast meal.
Fast meal, Fast மீல்ங்கிற கடை.
Ah.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா shawarma plate plus zinger parotta சாப்பிட்டோம். Zinger parotta awesome, best zinger parotta. Full night சாப்பிட முடியுமான்னு தெரில, அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருந்து பிளேட் ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. shawarma பிளேட் சொல்ல வேணாம், அவ்வளோ அதாவது அவ்வளோ ஸ்டஃப்பு, சிக்கன் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதுலேயும் அந்த ஸ்பைசி சாஸ் ஒன்று கொடுத்தாங்க தெரியுங்களா, வேறு லெவல். நம்மளால் உள்ள நம்ம வந்தப்போ பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌட் ஆயிடுச்சுங்க. கேமரா எடுத்து இது பண்ணவே முடியல. ஏன்னா நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம், அதுக்குள்ளே ஃபுட்டு ஆறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு கடையில் இருப்பாங்க, கொஞ்ச நேரத்தில் எல்லாம் க்ரௌட் இதாயிரும், அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அப்படியே போய் shawarma அவர் பண்ணுறது எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பாருங்க கிரில்லு அப்படியே mouth watering grill. Hi, your good name sir?
My name is Shakir. Shakir.
Shakir from Bangladesh.
Bangladesh.
Good. சேட்டா வந்து கோழிக்கோட்லேருந்து இருக்காரு.
Shakeel भाई किधर का है?
जी ब्रदर, ये काट के दिया ना आपको F3।
F3 एक है, एक shawarma है।
नहीं दो है ना, एक स्पेसी एक नॉर्मल।
हाँ, दोनों F3 है?
नहीं, एक अलग अलग रखा ना, एक स्पेसी एक नॉर्मल।
नहीं है, दोनों F3 का है।
जी।
ये आपका मीट शारू है F4 का।
भाई shawarma अच्छा है, अच्छा है।
अच्छा वाला, thank you, thank you.
நம்ம ஊர் மதிப்படி ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு அருமையான செருப்பெல்லாம் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். செப்பல் நிறைய நிறைய வெரைட்டிஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது. வாங்க ஷூ பார்க்கலாம். 64 AED. 64 AEDனா 64னா 1400 ரூபா கிட்டத்தட்ட. 1400 ரூபா. 50 AED.
1000 ரூபா.
1000 ரூபா. இல்லை 1000 ரூபாய்க்குல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊர்ல எல்லாம் குறைஞ்சது 6000 ரூபா 5000 ரூபா சொல்கிறாங்க இந்த மாதிரி டைப் ஷூவெல்லாம். அப்பா 50 AED 1000 ரூபா. 39 AED, 39 40 AED. 64.
ஒரு AED 23 ரூபா.
64. 64 AED.
பர்ஃப்யூம்ஸா வெனிலா 8 AED. 8 AEDனா 20, 25ன்னு வச்சுக்கோ. 25, 25ன்னா 200 ரூபா. 200 ரூபாயா? இது 30 AED. Arabian nights 30 AED. இல்லை, ரொம்ப விலை ரொம்ப சீப்பாக இருக்குது. ரொம்ப விலை எல்லாமே ரொம்ப விலை கம்மியாக இருக்குது.